அவர் யாரு என்னன்னு ஏதாவது தெரியுமா உனக்கு? தினமும் கார்ல பைக்லன்னு ஒவ்வொருத்தனோட வந்து இறங்குறியா, அவங்கள மாதிரி நினைச்சிட்டியா? He is gem of a person, okay? பேச்சுல ஒரு கண்ணியம், நடத்தையில ஒரு நாணயம், நேருக்கு நேரா கண்ணு பார்த்து பேசுற கம்பீரமான ஆம்பளையோட நீ பழகிருக்கியா? நீ பழகுற ஆம்பளைங்களா கழுத்துக்கு கீழே பார்த்து பேசுற கழுசடைங்க. ஆட்டோ ஓட்டுறது அவரோட ப்ரொஃபஷன், அவ்வளவுதான். பிளைட் ஓட்டிட்டு இருக்கிறவன் ஜென்டில்மேன், பிளாட்ஃபார்ம் ஓரமா ஆட்டோ போட்டுட்டு சவாரிக்கா காத்துட்டு இருக்கிறவன் லோக்கல்னு உன்கிட்ட யார் சொன்னது? அவர்கிட்ட ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசிப்பாரு, எந்த அளவுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி பேசுவாருன்னு உனக்கே புரியும். கீதையில கிருஷ்ணர் சொன்ன மாதிரி ஒரு நல்ல நண்பனாய் நல்ல ஆசிரியனாய் அவர்கிட்ட பரிணாமங்கள் எத்தனையோ இருக்கு. இதெல்லாம் உன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கேன் பாரு, உனக்கு எங்க புரிய போகுது?
எனக்கு புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ ஏன் தலையில தூக்கி வச்சு ஆடு. Go to hell.
ஏய், என்ன சொன்ன? தீபா நில்லு.
காலம் போன கடைசியில வாதம் வந்து இழுத்த மாதிரி அக்கா அத்திம்பர் ஆயிடுச்சுன்னு டூர் போயிட்டார். நம்ம கதி அதோ கதி ஆயிடுத்து. துணைக்கு வரலான்னு கேட்டா தொடப்ப கட்டையால அடிப்பேன்ட்டா. இப்படி கோவிலில் உட்காந்துக்கிட்டு தனியா புலம்பு முடிய ஆயிடுச்சே. எவனாவது வந்தா வாயை பிடுங்கலான்னு பார்த்தா நான் இருக்கிற திசை பக்கம் ஒரு பையன் திரும்பி பார்க்க மாட்டேன்றான். வர வர எல்லாரும் உஷாராயிட்டா. நாக்கு நம்ம நமங்கிறது. என்ன பண்ணலாம்?
என்ன லாலா, தனியா ஆவர்த்தனமா? ஆட்டை போட எவனும் கிடைக்கலையா இன்னைக்கு?
ஏன்டா பேச மாட்ட? வண்ணலட்சுமி மாதிரி உங்க அக்கா இருக்கிறதுனால இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ.
ஏன் உங்களுக்கு தான் அக்கா இருக்கா?
அக்கா இருந்தும் நோக்கி இருக்கிற பாக்கியதா எனக்கு இல்லையே.
ஹலோ, பாத்தியதையை பத்தி பேசுற பாத்தியதை நம்ம ரெண்டு பேருக்குமே கிடையாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்குமே சம்பாத்தியதை கிடையாது. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க.
சூடா ஒரு கப் காஃபி சாப்பிடணும், நாக்கு நம்ம நமங்கிறது.
ம், காஃபி சாப்பிட்டா செலவாகுன்றதுக்காக காஃபி சாப்பிட்றதே நிறுத்தி கால் நூற்றாண்டாச்சு. வேணும்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தரேன்.
என்ன
ஆறாம் நம்பர் அம்புஜம் மாமி கிட்ட அப்ளிகேஷன் போட்டு பார்ப்போமா?
என்னது காஃபிக்கெல்லாம் ஒரு ஒரு அப்ளிகேஷன் போடுவாள் என்ன? காஃபி கூட ஒரு அப்ளிகேஷனா? இது வேலைன்னு சொன்ன உடனே ஒரு ஞாபகம் வருது. அது
வேலைன்றதை பத்தி நீங்க பேசுறீங்களா? நீங்க வேலைன்னு சொன்ன உடனே எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. நீங்க எப்படி வேலைக்கே போகாம இப்படி திண்ணையை தேய்ச்சிட்டு இருக்கீள்?
அது இல்லை, நம்ம உமா புதுசா ஒரு வேலைக்கு சேர்ந்திருக்காளாம்.
ஆமா, நான் கூட கேள்விப்பட்டேன். பின்ன அவளும் உமா மாதிரி வேலை வெட்டி இல்லாம கோயில் படி தின்ன எப்படின்னு உட்காந்து வெட்டியாவ பொழுத கழிக்கிறது அவ்வளவு வாழ்க்கையில உருப்படட்டுமே.
ஆமா, நான் வேலை வெட்டி இல்லாம தான் இருக்கேன். நீ அம்பானி ஆபீஸ்ல அக்கௌண்ட்ஸ் எக்ஸிகியூட்டிவா இருக்க. டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீயும் வெத்து வெட்டு தான்டா.
லாலா கொஞ்சம் கம்முன்னு இருக்கேளா?
என்ன?
நம்ம ஏற்கனவே போட்ட அக்ரிமெண்ட் ஞாபகம் இருக்கணும்.
ஆமா.
அடுத்தவங்க முன்னால ஒருத்தர் ஒருத்தர் கலாசிக்க கூடாதுன்னு. அப்பதான் நம்ம ரெண்டு பேர் கௌரவமும் காப்பாற்றப்படும். ம், ஏன்னா அங்க உமாவே வந்துட்டு இருக்கா. வா உமா.
வாமா.
ம்
ஆ
மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
ஆ ஐயய்ய, ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு இந்த மனுஷனை விட்டா உனக்கு வேற மனுஷனே கிடைக்கலையா?
இந்த பார், நம்ம டீல் உனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ
ஆசீர்வாதம் வாங்குறது இவரை விட்டா உலகத்துல மிக சிறந்த புண்ணியாத்மா வேற யாருமே கிடையாது. ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
ஈஸ்வரன் கிருபையால ஒரு குறையும் இல்லாம நீ அமோகமா இருக்கணுமா. ஆமா, ஆசீர்வாதம் வாங்குறியே எதுக்கு?
இன்னைக்கு கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா ஒரு ஆபீஸ்ல வேலை கிடைச்சிருக்கு மாமா.
ஹே, கங்க்ராச்சுலேஷன். அசத்து.
ஓ, பகவான் நல்லா சேவிச்சுண்டு வாழ்க்கையில நிம்மதியா இரு.
ஆமா,
வரேன்.
சரி, பார்த்து போமா.
ஆ.
சார், உங்களை பார்க்க ரெண்டு பேர் வெயிட் பண்றாங்க.
அப்படியா? உள்ள அனுப்புங்க. வாங்க உட்காருங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உட்காருங்க சாரதி.
Okay, thank you.
உங்க லோன் அப்ளிகேஷன் பார்த்தேன். பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கு. கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆயிடும்.
ரொம்ப thanks sir.
ஆனா நீங்க கேட்டிருக்க அளவுக்கு அமௌண்ட் கிடைக்கிறது கஷ்டம். ஆ, கஷ்டம்னு சொல்றதை விட கிடைக்காதுன்னு தான் சொல்லணும்.
சார் என்ன சார் சொல்றீங்க?
ஆமா சார், எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, லிமிடேஷன்ஸ் இருக்கு. லேண்ட் வேல்யூ பேஸ் பண்ணி தானே நாங்கள் லோன் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
சார் நான் உங்களை நம்பித்தான் சார் இருக்கேன்.
ஆமாம் சார், மேக்ஸிமம் அமௌண்ட் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க சார்.
நீங்க நினைக்கிற மாதிரி நான் மட்டும் இங்கே டிசைடிங் அத்தாரிட்டி இல்லை. நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு sir. Zonal office, regional office, head ஆஃபீஸ்னு பல தடைகள் இருக்கு. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி நான் எதை செஞ்சாலும் ஏன் தலை தான் சார் உருளும். நியாயமா நான் உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
லோன் கிடைக்க எத்தனை நாள் ஆகும் சார்?
வித்தின் ஃபிஃப்டீன் டேஸில் ஓகே பண்ணிடலாம் சார்.
பதினஞ்சு நாளா?
என்ன சார் பதினஞ்சு நாளான்னு ஆச்சரியமா கேட்குறீங்க? முன்னெல்லாம் மாச கணக்கில் ஆகும். பதினஞ்சு நாளுங்கிறது பெரிய short time process sir. Documents தானே பார்த்துருக்கோம், இன்னும் ப்ராப்பர்ட்டியை பார்க்கலையே. ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் வந்து ப்ராப்பர்ட்டியையும் பேப்பர்ஸையும் வெரிஃபை பண்ணி ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மற்ற வேலையை நாங்கள் ஆரம்பிக்க முடியும்.
சார் அவங்க எப்போ சார் வருவாங்க?
அதை நான் சொல்ல முடியாது சார். நான் உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்குறவன், அவங்க ஊர் முழுக்க சுற்றுறவங்க. எப்போ எந்த ஏரியாவுக்கு வருவாங்கன்னு சொல்ல முடியாது சார். உங்கள் அப்ளிகேஷனில் இருக்கிற உங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அவங்க வருவாங்க. ஓகேவா?
Okay sir, நாங்கள் வரோம் sir.
Okay sir.
Okay, thank you.
Ah thank you sir.
Okay sir.
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ம் ஏங்கா நீ என்ன வீடு கட்டுறியா இல்ல அண்டர் கிரவுண்ட் சப்வே ஏதாவது கட்டுறியா?
டேய், அஸ்திவாரம் போடுறதுனா இப்படிதான்டா கட்டுவா. முன்ன பின்ன வீடு கட்டுறத நீ நானும் பாத்திருக்கோமா? நம்ம பரம்பரையிலே இதுதான் முதல் சொந்த வீடு. வேலையை பார்ப்பா.
அதுக்காக நீ எதுக்குக்கா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யற?
வேலை செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டா இந்த வேலை அந்த வேலைன்னு என்னடா? நாம சொந்தமா வீடு கட்டுறோம், நம்ம எல்லா வேலையும் இழுத்து போட்டுன்னு பண்ண வேண்டியதுதான். சும்மாவா சொல்லிருக்கா கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார்னு? மூத்த பொண்ணு கல்யாணம் பண்ணி பாத்துட்டேன், இப்ப வீட்டையும் கட்டி பாத்துடுறேன்.
என்னதான் இருந்தாலும் எப்படிக்கா ஒத்த மனுஷியா நீ?
ஏண்டா நீ எனக்கு ஒத்தாசையா இருப்பேன்னு சொன்ன?
இருப்பேன்னு சொன்னேன், ஆனா அதுக்காக
என்ன அதுக்காக இதுக்காக?
இல்லக்கா, எனக்கு என்னமோ நீ பயங்கர ரிஸ்க் எடுக்கிறியோன்னு தோன்றது. சிட்டியில பரபரப்பான இடத்துல வாடகை வீட்டுல நல்ல சொகுசா வாழ்ந்துட்ட. இப்படி ஒரு அத்வானத்துல வீடு கட்டுறியே, போக வரத்துக்கே ரொம்ப சிரமமா இருக்கும் போல் இருக்கே.
யாருக்கு நோக்கா?
இல்ல நேக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் தான். ஒரு அவசரத்துக்கு தலைவலின்னா ஒரு மாத்திரை வாங்குறதுக்கு கூட பக்கத்துல மருந்து கடை இல்லையே.
மாத்திரையை முன்னாடியே வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான்.
சரி, ஆத்துக்கு திடீர்னு கஷ்டம் வரா, காஃபி பொடி தீர்ந்து போச்சு, என்ன பண்ணுவ?
காஃபி பொடியை வாங்கி ஸ்டாக் வச்சுக்க வேண்டியதாண்டா.
எந்த கேள்வியை கேட்டாலும் உடனே டக்கு டக்குன்னு ரெடியா ஒரு பதில கை மேல வச்சுக்கோ.
டேய், நீ எதை எதையோ சொல்லி என் மனசை கலைக்கலான்னு பாக்குற, அது நடக்கவே நடக்காது. வீடு கட்டுறது கட்டுறது தான். ஐயோ பாவம் அக்கா கஷ்டப்படுறான்னு உனக்கு தோணித்துன்னா ஏதாவது பணம் காசு உதவி பண்ணுடா.
பாத்தியா, சுத்தி சுத்தி அதுக்கே வரிய. இருந்தா எடுத்து கொடுத்துட மாட்டேன் நானு.
இருந்தா என்னடா, ஏதாவது ஏற்பாடு பண்ணி குடுறா.
சரிக்கா, நீ இவ்வளோ தூரம் கேட்ட பிறகு நான் என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்றேன். எவ்வளோ தருவேன்னு உறுதியாக என்னால் சொல்ல முடியாது, ஆனால் ஏதோ புரட்டி தருவேன். எப்படி வந்தது எங்கே வந்ததுன்னு கேட்டு என்ன டார்ச்சர் பண்ணக்கூடாது. அவ்வளோதான் முடியும் என்னால்.
நீ சொன்னதே போருண்டா. சீக்கிரமா வாமா, உன் வேலையை குறைக்க கூட மாட நான் வேலை பண்ணிட்டு இருக்கேன், நீ போய் அங்க நின்னு பேசிட்டு இருக்க. சீக்கிரம் வா, பாத்துடா. பா, நீ வேலையை பாருப்பா. நாங்க அக்கா தம்பி ஏதோ பேசிட்டு இருக்கோம், நீ என்ன வாயை பாத்துட்டு இருக்க? வேலையை பாரு.
இது அவுட் ஹவுஸாக்கா?
இல்ல ஒயிட் ஹவுஸ். வாடா பேசாம.
அம்மா, நான் இன்னைக்கு ஊருக்கு போறேம்மா, உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன திடீர்னு ஊர்ல ஏதாவது விசேஷமா?
வரவங்களே இல்லாத ஊர்ல என்னம்மா விசேஷம் இருக்க போகுது? அப்பா காலத்து வீடு இருக்கேம்மா ஊர்ல. அந்த வீட்டு மேல பேங்க்லயும் வெளியிலயும் நிறைய கடன் இருக்கு. வீட்டை வித்து வர்ற காசு வச்சு கடன்லாம் அடைச்சலான்னு பாக்குறேன். நல்ல விலைக்காக காத்துட்டு இருக்கேன். அது விஷயமா தான் ஊருக்கு போயிட்டுலான்னு இருக்கேன்.
என்னத்த சொல்றது, வாங்குறது ஒரு காலம், விக்கிறது ஒரு காலம். மன்னாதி மன்னன் எல்லாம் மண்ணா போன மண்ணுப்பா இது.
அம்மா, நான் வேணா ஊர்ல மகாலிங்க ஐயரை பார்த்து உங்களுக்கு சேர வேண்டியதெல்லாம் கொடுக்க சொல்லி பேசி பார்க்கட்டுங்களாம்மா?
வேண்டாப்பா, அந்த மனுஷனண்ட பேசுறதும் அந்த மரத்தோட பேசுறதும் ஒண்ணு. மரமாவது செத்த தலையாட்டும்.
இல்லம்மா, நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா நான் பேசுற விதத்துல பேசி எதுக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாம் அது இழுத்துக்கினே போகும். கோர்ட்டுக்கு வெளியிலேயே நல்ல விதமா பேசி முடிச்சுக்கலாம். நான் அவர்கிட்ட கேட்டு பாக்குறேனே.
ஐயோ, உனக்கு எதுக்குப்பா வீண் பொல்லாப்பு?
பொல்லாப்பெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீங்க சரின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா நான் வேணா பேசி பாக்குறேனம்மா.
வேண்டாப்பா, அவன் எதோட எதை முடிச்சு போடுவானே சொல்ல முடியாது. வேண்டாம், கோர்ட்டிலேயே பாத்துக்கலாம்ப்பா.
சரிம்மா, உங்க இஷ்டம். அம்மா, ஊர்ல வேற யார்கிட்டயாவது ஏதாவது சொல்லணுங்களா?
யாரையுமே பார்க்க கூடாதுன்னு தானப்பா ஊரை விட்டு வந்தோம்.
சரிம்மா, நான் கிளம்புறேம்மா.
ம், போயிட்டு வாப்பா.
ஏமா நோக்கு என்ன பைத்தியமா? கண்டவா கிட்ட நம்ம குடும்ப விஷயத்தை எதுக்கு பெண்ணாத்தின்னு இருக்க?
கண்டவா கிட்ட சொல்லலடி, நன்னா தெரிஞ்ச நல்ல குடும்பத்து பையனண்டதான் சொல்லிட்டு இருந்தேன். அவ அம்மா சாரதாவும் நானும் நம்ம ஊருக்கு ஒன்னா வாக்கப்பட்டு வந்தவா. நம்மள மாதிரியே அவளும் கோடீஸ்வர குடும்பம்தான். ஏதோ உருவி ஏதோ சரிஞ்ச மாதிரி எல்லாமே தலைகீழா போயிடுத்து. பாவம் இந்த பையன் எந்த நிலைமைக்கு வந்துட்டான். இத பாரு, நீ நினைக்கிற மாதிரி அவன் தப்பானவன் இல்ல. புரிஞ்சுக்காமலே வெறுக்க ஆரம்பிச்சிட்டா அப்புறம் வெறுக்க ஆரம்பிச்சதுனாலேயே புரிஞ்சுக்க முடியாமலே போயிடுமா.